om sairam. Sai Mahima T V நேயர்களுக்கு வணக்கம். மாயங்கள் செய்யும் சாய் நாமங்கள், சாய் நாமத்துடைய மகிமை என்ன, சக்தி என்ன அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பாபாவுடைய நாமங்களை தொடர்ந்து உச்சரிக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். நாம பாபாவை பத்தி கேட்க கேட்க சொல்ல சொல்ல நம்முடைய உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுவிலும் பாபா கலந்துடுறாரு. ஒவ்வொரு மனிதனுடைய உடம்புல இருக்கிற அணுக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு தெரியுமா? முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் அணுக்கள் இருக்கு. சாய் பக்தர்களுடைய உடம்புல ஒவ்வொரு அணுவிலும் பாபா வசிக்கிறாரு. அப்போ நாம சாயி சாயி அப்படின்னுட்டு நாம ஜபம் செய்யும் போது உதாரணத்துக்கு ஒரு நூத்தி எட்டு முறை சாயி அப்படின்னு ஜபிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் அணுக்களோட அதை பெருக்கி பார்த்தோம் அப்படின்னா அதை நம்மளால கணக்கிட கூட முடியாது இல்லையா? இது நான் சொல்றது வெறும் நூத்தி எட்டு முறைக்கு மட்டும்தான். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் முறை, பத்தாயிரம் முறை, ஏன் ஒரு லட்சம் முறை கூட வந்து நாம ஜபம் செய்யறவங்களும் உண்டு. இப்போ டாக்டர் வினிமாலாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் முறை நாம ஜபம் செய்வாங்களாம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா எத்தனை எத்தனை சாயி அப்படின்ற அந்த பேரை நாம நாம ஜபம் செய்யறோம் அப்படின்றது நினைக்கிறதுக்கே பிரமிப்பா இருக்கு. இதனால தான் பாபா வேற எந்த கடுமையான இறை பயிற்சி பத்தி சொல்லாம எளிதா செய்யக்கூடிய நாம ஜபம் செய்ய சொன்னாரோ அப்படின்னுட்டு கூட யோசிக்க தோணுது இல்லையா? காரணம் இல்லாம பாபா எதையாவது செய்ய சொல்வாரா என்ன? பாபா காலத்துல வாழ்ந்த பெண்கள் எல்லாம் வீட்டு வேலை செய்யும் போதெல்லாம் பாபாவை பத்தி பாடல்களை பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ சாய் சச்சரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னைக்கும் பக்தர்கள் வெவ்வேறு விதமா பாபாவை அவருடைய நாமத்தை ஜபம் செய்யறதும் ஸ்மரணை செய்யறதும் உண்டு. சில பக்தர்கள் பயணத்தப்போ, அலுவலகத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது, இல்ல வீட்டுல ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நொடியும் நாம ஜபம் செய்யறவங்களும் உண்டு. இது எல்லாம் பாபாவுடைய அருளால நடக்குது. அவர் நமக்குள்ள இருந்து நம்மளை இயக்குறாரு. இதை தொடர்ந்து செய்யும் போது நம்ம கிட்ட நிறைய மாற்றங்களை உணரலாம். அது வெறும் சாதாரண மாற்றமா இருக்காது, பெரிய மாற்றமா அமையும். நம்முடைய எதிர்மறையான குணங்கள் எல்லாம் மாறி நேர்மறையான எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும். தயாள குணம், பணிவு, அகங்காரம் இல்லாத ஒரு தன்மை, தர்ம சிந்தனை, இது மாதிரி எல்லாம் பெரிய அளவுல மாற்றமடையும். அவ்வளவு ஏன், நமக்கு சின்னதா ஒரு அடிபட்டு வலியால துடிக்கும் அந்த நிமிடத்துல அம்மா அப்படின்னுட்டோ அப்பா அப்படின்னுட்டோ சொல்றதுக்கு பதிலா சாயி அப்படின்னுட்டோ இல்ல சாய்நாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள அறியாம அந்த ஒரு நிமிடம் நம்முடைய வாயில உச்சரிக்கிறத, அந்த மாற்றத்தை நாமளே உணரலாம். பாபாவுடைய மகா பக்தரான ஷியாமா தூங்கும் போது சாய்நாத் மகாராஜ், சாய்நாத் பாபா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நாம ஜபம் செஞ்சதை தொலைவுல இருக்கிறவங்க கூட வந்து கேட்டிருக்காங்க.
எப்பேற்பட்ட ஒரு பக்தி அவருக்கு பாபா மேல இருந்திருக்கும் அப்படின்றது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஷாமாவை மாதிரி நாமளும் ஒவ்வொரு நாளும் Sai நாமத்தை ஜபம் செய்யும் போது நம்மளையும் அறியாம நம்முடைய ஆழ்ந்த தூக்கத்துல பாபாவுடைய நாமத்தை ஜபம் செய்வோம். நிச்சயமா இது நடக்கும். இதுக்கு எல்லாம் பயிற்சியும் முயற்சியும் தான் காரணம். சாயினுடைய பக்தரா அவருடைய குழந்தையா இருக்கிறதுக்கு முன்னும் பின்னும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான மாற்றத்தை நம்மளால உணர முடியும். இது எல்லாம் பாபாவுடைய நாம பாராயணத்துடைய மகிமைதான். Sai நாமம் அப்படின்றது நம்மளை பாதுகாக்கிற ஒரு கவசம் அப்படின்றத பாபாவுடைய அற்புதம் நமக்கு மேலும் உணர்த்துது. இதை பத்தி ஒரு குட்டி கதைய, உண்மை சம்பவத்தை, பாபாவுடைய அற்புதத்தை பத்தி நம்ம கேட்கலாமா? ஸ்ரீகாந்த் அப்படின்னுட்டு மும்பையை சேர்ந்தவர். அவருக்கு நடந்த சம்பவம் இது. அவர் பூனேல இருந்து மும்பைக்கு போற டெக்கான் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல பயணம் செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த ரயில்ல ஒரு பெட்டியில லோனாவாலா அப்படின்ற ஸ்டேஷன்ல அதிக கூட்டமும் நெரிசலுமா மக்கள் ஏறுவாங்க. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு சௌகரியமான பயணத்தை செய்யணும்னு சொல்லிட்டு லோனாவாலாவில இறங்கி வேற ஒரு பெட்டிக்கு போகலாம் அப்படின்னு முடிவு செஞ்சாரு. ஆனா ரயில் நிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறங்கிட்டாரு. இதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய தவறு. இதனால அவர் சரியா இறங்க முடியாம தவறுதலா ரயிலுக்கும் பிளாட்ஃபார்முக்கும் இடையில இருக்கிற அந்த குறுகிய இடத்துல வந்து அவர் விழுந்துடுறாரு. ஸ்ரீகாந்துக்கு எப்பவுமே பாபாவுடைய நாமத்தை ஜபம் செய்யறது ஒரு பழக்கமா இருந்தது. அவர் விழுற அந்த நேரத்துல கூட பாபாவுடைய நாமத்தை ஜபம் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. ஜெய் ஸ்ரீ saibaba அப்படின்னுட்டு அவர் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தாரு. அவர் விழுந்த இடத்துல அந்த பெட்டியுடைய முதல் வீல் அவரை நோக்கி வந்துகிட்டே இருந்தது. அவர் தொடர்ந்து இன்னும் மூணு முறை பாபாவுடைய பேரை நாம ஜபம் செஞ்சாரு. இன்னும் கொஞ்ச தூரத்துல அந்த வீல் அவரை நசுக்க இருந்தது. சரியா அந்த நேரத்துல ரயில் வந்து மொத்தமா நின்னுது. அந்த தருணம் அவர் மரணத்துடைய வாசலை எட்டி பார்த்த ஒரு நிமிடம் போல அவர் உணர்ந்தாரு. அவருடைய வாயில பாபாவுடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தாரு. ரயில் நின்னு அந்த ஒரு நிமிடத்துல ஒரு பெரிய மக்கள் கூட்டம் திரண்டு வந்து அவரை பார்க்கறதுக்காக வந்துட்டாங்க. ஆனா ஸ்ரீகாந்த் எப்படியோ அவரே சமாளிச்சுக்கிட்டு மெது மெதுவா அந்த பிளாட்ஃபார்ம்ல ஏறி வந்துட்டாரு. அதிர்ஷ்டவசமா அவருடைய முதுகுல சின்ன காயங்கள் மட்டும்தான் ஏற்பட்டது, பெருசா எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் ரயில்வே ஆபீசர் மோகன் சொல்லிட்டு அவர் அந்த இடத்துக்கு வந்தாரு. ஸ்ரீகாந்த் ரயில்வே ஹாஸ்பிட்டல்ல அழைச்சிட்டு போய் முதலுதவி செஞ்சு அதுக்கப்புறம் அவருக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சூடான டீ வாங்கி கொடுத்தாரு அந்த ஆபீசர். ஸ்ரீகாந்த் நல்ல உயரமா வாட்ட சாட்டமான ஒரு மனிதரா இருந்தாரு. அப்போ இந்த ஆபீசர் மோகன் இருக்காரு இல்லையா, அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா ரொம்பவும் ஆச்சரியப்படுறாரு. அவர் வந்து ஸ்ரீகாந்தை பார்த்து, உங்களை மாதிரி உடல் அமைப்பு உள்ளவங்க இது மாதிரி ட்ரெயினுக்கும் பிளாட்ஃபார்முக்கும் இடையில இருந்து பிழைச்சு வெளியில வர்றது அப்படின்றது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம்தான் அப்படின்னு சொன்னாரு.
உங்களுக்கு முன்னாடி ஏழு பேர் இப்படி வந்து விழுந்து இறந்தே போயிட்டாங்க அப்படின்னாரு. உங்களுக்கு கடவுள் ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்பவும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னாரு அந்த ஆபீசர். ஸ்ரீகாந்த் தன்னுடைய பர்ஸ்ல எப்பவுமே வச்சிருக்கிற பாபாவுடைய படத்தை வெளியில எடுத்து பாபாவே என்னுடைய பாதுகாவலர் அப்படின்னுட்டும், நான் முட்டாள்தனமான வேலைகளை செய்யும் போது கூட அவர் என்னை வந்து பல இன்னல்களை இருந்தும் ஏன் மரணத்துல இருந்தும் வந்து காப்பாத்துறாரு அப்படின்னு சொன்னாரு. நம்முடைய செய்கையால பாபாவுக்கு நாம என்னத்தான் தொந்தரவு கொடுத்தாலும் அவர் அதை பொறுமையா சகிச்சுக்கிட்டு நமக்கு தேவைப்படுற அந்த நேரத்துல உதவி செய்யறதுக்காக ஓடோடி வருவாரு அப்படின்னுட்டு ஸ்ரீகாந்த் சொன்னாரு. மேலும் இது எல்லாம் அவர் நாம ஜபம் செய்யறதோட பலன்கள் அப்படின்னுட்டும், எப்பேற்பட்ட ஒரு ஆபத்தான சூழ்நிலையில இருந்தாலும் விடாம பாபாவுடைய பேரை ஜபம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பாபாவே நம்ம கூட இருந்து காத்து அருள் புரிவாரு அப்படின்றது இந்த கதையின் மூலமா நமக்கு புரியுது. இதுவே பாபாவுடைய வாக்குறுதியும் ஆகும். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஜெய ஜெய Sai கருணா Sai, ஜெய ஜெய Sai கருணா Sai, பரபிரம்மமாக விளங்கிடும் Sai, பரபிரம்மமாக விளங்கிடும் Sai. ஜெய ஜெய Sai கருணா Sai, வரம் வேண்டி வருவோர்க்கு கரம் நீட்டும் Sai, வரம் வேண்டி வருவோர்க்கு கரம் நீட்டும் Sai, கர்ம வினைகளை களைந்திடும் Sai, கர்ம வினைகளை களைந்திடும் Sai, நல்வாழ்வும் நிறை செல்வமும் அருளிடும் Sai, நல்வாழ்வும் நிறை செல்வமும் அருளிடும் Sai. ஜெய ஜெய Sai கருணா Sai, பரபிரம்மமாக விளங்கிடும் Sai. ஜெய ஜெய Sai கருணா Sai, வரம் வேண்டி வருவோர்க்கு கரம் நீட்டும் Sai, கரம் நீட்டும் Sai, கரம் நீட்டும் Sai. வரம் வேண்டி வருவோர்க்கு கரம் நீட்டும் Sai, கர்ம வினைகளை களைந்திடும் Sai, நல்வாழ்வும் நிறை செல்வம்.